بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். மாஷா அல்லாஹ், இந்த பிரம்மாண்டங்களுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தினுடைய காட்சிகளை எல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னாடி இங்கே நான் இங்கே பார்க்குற விஷயங்கள், இந்த பிரம்மாண்டங்கள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தோணுது. இந்த உயர்ந்த மினார், நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவை தக்க வைத்துக் கொள்ளுவதை தவிர எந்த பிரம்மாண்டங்களும் எதுவுமே இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் தோணுது. இந்த கேட் நம்பர் எழுபத்தி ஒன்பது, இந்த எழுபத்தி ஒன்பதாவது நம்பர் கேட்ல இருந்து காபா நேரா தெரியும். எப்பவுமே இங்கிருந்து நேரா வந்து கிங் அப்துல் அசஸ் இந்த கேட் போட்டிருக்காங்க இல்லையா, இங்கிருந்து உம்ரா செய்யக்கூடிய அப்படிங்கிறது வழமையாக இருக்கிற ஒரு விஷயமாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ், இப்ராஹிம் நபி அவர்கள் கட்டி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய கால் தடங்கள் இங்க இன்னும் பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கோம். அங்க இருந்து அவங்களுடைய கண்காணிப்புல கட்டப்பட்ட காபா. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்துல பிறந்து இந்த காபாவை சுற்றித்தான் அவங்களுடைய எல்லாமே நடந்திருந்திருக்கும். சுபஹானல்லாஹ், பாத்திமா நாயகம் அவங்க இங்க விளையாண்டுருப்பாங்கல்ல. இந்த எண்ணங்களை நம்மளால கடந்து இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தானே இருக்கோம் அப்படிங்கிற இடத்துக்கு வர முடியல அப்படிதான் சொல்லணும். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த பாக்கியத்தெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த காபாவினுடைய நினைவலைகளை இங்கிருந்து நான் நினைச்சு பார்க்கிறேன். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காபாவின் முன்னாடி நீண்ட நேரம் சுஜூதுல இருக்காங்க. அப்போ எதிரிகள் ஒட்டகத்தினுடைய வேஸ்டேஜ், குடல் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க முதுகுல போடுறாங்க. சுஜூதுல இருந்து உடனே அந்த வெயிட்டை தாண்டி எந்திரிக்கவும் முடியல. இப்போ ஃபாத்திமா நாயகம் சின்ன குழந்தையா இருக்காங்க. வந்து யார் எங்க பாப்பா மேல இதெல்லாம் போட்டது அப்படின்னு. அவங்க ஒரு போர் வீராங்கனை தான். சின்ன குழந்தையிலேயே அவ்வளவு தைரியமாக வந்து மாஷா அல்லாஹ் அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம படிக்கும்போது ஒரு சிறு குழந்தை தன்னுடைய தகப்பனாரினுடைய அந்த கடினமான பொழுதுல எவ்வளவு துணிச்சலா வந்து எதிரிகளை கேள்வி வேற கேட்கிறாங்க அவங்க. இந்த எதிரிகளை கேள்வி கேட்டு பாத்திமா நாயகம் அவர்களை போல அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த விடாப்பிடியான வைராக்கியத்தையும் தைரியத்தையும் ரசூலாட்டிருந்து கற்றுக்கொண்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அதிக அதிகமாக அவங்களுடைய ஞாபகங்கள் நமக்கு தருதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரசூல்லா இங்கிருந்து அழுதபடி போறாங்க. இந்த மக்கமா நகரத்தை பார்த்து, காபாவை பார்த்து அழுதபடி இங்கிருந்து வெளியேறாங்க. கல்லடி சொல்லடி, அஷ்ஹதன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹதன்ன முஹம்மது ரசூல்லா அப்படின்னு அல்லாஹ்வினுடைய செய்தியை எடுத்து சொல்லும் போது இந்த மக்கள் மட்டும் என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இங்கிருந்து நான் நிச்சயமாக வெளியேற வேண்டிய தேவையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இங்கிருந்து பிறந்த ஊரை விட்டு போறாங்க. எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு போறாங்க. அன்னைக்கு கதீஜா அப்ப வஃபாத் ஆயிட்டாங்க, இங்க அடக்கிட்டாங்க. போறாங்க, கண்ணீரோடு இங்கிருந்து அழுதபடி போனார்கள். திருப்பி காபாவை வெற்றி கொண்டு வருகிற போது உலகத்தின் எந்த தலைவரும் செய்யாத விஷயத்த செஞ்சாங்க. காபாவை வந்து யாரு சாவி வச்சிருந்து அதை பராமரிச்சு காபாவை திறந்து பராமரிச்சாங்களோ அவங்க கிட்டேயே சாவியை வாங்கி காபாவை திறந்து பிறகு பூட்டி அவங்க கிட்டேயே வந்து நீங்க கியாமத் நாள் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே இதை பராமரிப்பு செய்யுங்கள்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போறாங்க. உலகத்தின் எந்த தலைவரும் செய்யாத காரியம். சுபஹானல்லாஹ். மானுட நேயத்தினுடைய வேர் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தின் வெளிச்சமாக அனுப்பப்பட்டார்கள். அவ்வளவு படிப்பினைகள் இருக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளையும், மன்னிக்கிறதுலையும் அவர்களையே பொறுப்பேற்க சொல்றதுலையும். மாஷா அல்லாஹ். மக்கமா நகரத்தினுடைய செய்திகள் இந்த காபாவை பற்றி ஒவ்வொன்றிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வளவெல்லாம் கற்பிச்சிருக்கிறாங்க, எவ்வளவெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த காபாவினுடைய நிழலிலிருந்து நாம் கேட்டால் அல்லாஹ் பாவமன்னிப்பை தருவான் அப்படின்ற நம்பிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்காங்களே. இருந்து லட்சக்கணக்கான மக்கள் எல்லாரோட கோரிக்கையும் என்ன? ஒரே கோரிக்கை கண்டிப்பா இருக்கும், யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்து விடு, எங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விடு அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த காபாவின் முன்னிலிருந்தும் நம்ம எல்லாருக்காகவும் கேட்கிறோம், யா அல்லாஹ் உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்காகவும், குறிப்பாக பலஸ்தீனுக்காக, முஸ்லிம்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அத்தனை இடங்கள்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காகவும் கேட்கிறோம், அனைவருடைய பாவங்களையும் மன்னிச்சு மேலான சொர்க்கத்தில் இடம் தருவாங்க. சுபஹானல்லாஹ். இந்த இடங்கள் நமக்கு, இந்த இடங்களோட வரலாறுலாம் தெரியல அப்படின்னா நமக்கு இது வெறுமனே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிரும். மாஷா அல்லாஹ். இந்த வரலாற்றை எல்லாம் கற்பித்து தந்த அல்லாஹ்வே சிறந்த ஆசிரியர். சுபஹான்.